Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஒரு 1 வீக்காக எடுத்த vlog தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 2 வாரமாகவே என்னால் லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியலை. ரீசன், என்னோட அக்கா வந்து வீடு சேஞ்ச் பண்ணாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலை. நான் ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து கிளம்பும்போது அக்கா பையனுக்கு மொட்டை போடுறாங்கன்னு தான் ஊருக்கே கிளம்புனேன். நான் ஊருக்கு போன மறுநாளே அக்கா பசங்க 2 பேருக்குமே அம்மா போட்டுருச்சு. அக்கா அம்மா இறங்கி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மொட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, திரும்பவும் நான் சென்னைக்கு போயிட்டு என்னால் ரிட்டர்ன் வர முடியாதுன்றனால அம்மா வீட்லேயே நான் தங்கிட்டேன். பசங்களுக்கு 3 தண்ணி ஊற்றுனதுமே திரிஷன் குட்டிக்கு மொட்டையும் எடுத்தாச்சு. எடுத்து முடித்தவொடனே ஹஸ்பண்ட் இப்போதைக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அது வரைக்கும் வந்து அக்கா வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருக்குமே மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. பாப்பாவுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ஒரு 2-3 நாள்லையே அக்கா ஃபோன் பண்ணி வீடு சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, வீட்டில் இருந்து என்ன பண்ண, அக்காவுக்காவது போய் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. 2 குழந்தைங்களை வச்சு வீடை ஷிஃப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால நானும் அம்மா அப்பா அக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நான் அக்கா மாமா 3 பேர் சேர்ந்து வீட்டு வேலைகள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். அப்பா அம்மா 2 பேரும் 3 குட்டீஸை பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் பார்க்குறது பெரிய வேலையே கிடையாது. 3 குட்டீஸையும் பார்த்துக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய வேலை. அதுலேயும் 3 பேருமே சேட்டை பண்ணுற பிள்ளைங்க தான். ஈவினிங் போல் குழந்தைங்கள வெளியில் கொஞ்சம் நேரம், மாடியில் கொஞ்சம் நேரம்னு மாற்றி மாற்றி விளையாட வைப்பாங்க. சஷ்வந்தும் நக்ஷகுட்டியும் மோஸ்ட்லி சைக்கிள் தான் ஓட்டுவாங்க. 2 பேருமே அவ்வளோ ஒத்துமையாக சைக்கிள் ஓட்டுவாங்க. தங்கச்சிக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு சஷ்வந்த் பின்னாடி உட்காந்து அவளை ஓட்ட வைப்பான். அவன் தான் பின்னாடி உட்காந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி காலை வச்சு தள்ளி தள்ளி ஓட்டுவான். ஆனால் பாப்பாவோட நினப்பு நம்ம தான் சைக்கிள் ஓட்டுறோம்னு அப்படியே கெத்தாக இருப்பாங்க. பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கும். டெய்லி அம்மா அப்பா தான் மொட்டை மாடிக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் விளையாட விடுவாங்க. நாங்கள் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கு இல்லைன்னா சமையல் வேலை இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதாவது வேலை தான் பார்த்துட்டு இருப்போம். அப்புறம் ஒரு நாள் மாடிக்கு என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பார்த்தா இவங்க விளையாடுறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக சிரிப்பாக இருந்தது. எனக்கு திரும்பி கீழே போகவே மனசே வரல. அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே குழந்தைங்க கூட சேர்ந்து விளையாடிட்டே ரொம்ப ஜாலியாக போச்சு அன்னைக்கு டே ஃபுல்லாக. அக்கா இருந்த அந்த பழைய வீட்டில் கூட இந்த அளவுக்கு காற்றடிக்காது. ஆனால் இந்த புது வீட்டில் ரொம்ப காற்றடிக்கும். மாடிக்கெலாம் போனோம்னா நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு காற்றடிக்கும். பகல் டைமில் வெயில் அடித்தாலும் காற்று செம்மையாக அடிக்கும். துணி கூட காய போட முடியாது. துணியை காய போட்டு எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த அளவுக்கு காற்றடிக்கும். ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே குளிர ஆரம்பிச்சிரும். தண்ணியெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுது. எனக்கு கிட்டத்தட்ட ஊட்டியில் இருந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் இருந்துச்சு அங்கே இருந்த வரைக்கும். ஈவினிங் ஒரு 4 மணியை போல் நான் மொட்டை மாடிக்கு வந்தேன். டைம் போனதே தெரியல குழந்தைங்க கூட விளையாண்டதில். அதுக்கப்புறமா தான் டைம் 6 ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு டீ போட கீழே போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அக்கா மாமாவே டீ போட்டு மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது கூட நல்லா தான் இருந்தது. எல்லாருமா சேர்ந்து பேசிக்கிட்டே டீ சாப்பிட்டுட்டு ஜாலியாக அன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு. நக்ஷுக்குட்டியும் திருஷனும் எங்களுக்கும் டீ வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டீ கொடுத்து ஓரமாக உட்கார வச்சாச்சு. அழகாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அக்கா வீட்டில் இருந்ததில் நாங்கள் ஹாப்பியாக இருந்தோமோ இல்லையோ, நக்ஷுக்குட்டியும் சஷ்வந்தும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் நீ இல்லாமல் நான் இல்லைன்ற மாதிரி தான் எல்லா சேட்டையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் மதியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அக்காவுக்கு ஓரளவு வீடை செட் பண்ணி கொடுத்தோம். எங்களால் ஃபுல்லாக வந்து செட் பண்ணி கொடுக்க முடியலை. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பேலன்ஸ் இருந்தது. அக்கா அதை நானே வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லை, என்னோட ஹஸ்பண்டும் மறுநாள் வந்து ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால சடனாக வந்து கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்பும் போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. சஷ்வந்த் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பையன்றனால கிளம்பி வரும்போது அழ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் நக்ஷுக்குட்டிக்கு அந்த விவரம் தெரியலை. எங்கேயோ கிளம்பி போகிறோம்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வந்தாங்க. காரில் ஏறி பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குற வரைக்குமே பாப்பா ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏறினதுக்கு அப்புறமா ரொம்ப டல் ஆயிட்டாங்க. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே பேசவும் இல்லை, சிரிக்கவும் இல்லை பாப்பா. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்ததுமே சின்ன சின்ன வேலைகள் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்க ஜம்ஜம்க்கு தான் போயிருந்தோம். இந்த கடை எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். கொரோனா டைம்ல இங்கே தான் நான் வேலை பார்த்தேன். நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுமே மதுரையில் தான் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா ஊட்டிக்கு போயிட்டேன். அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சடனாக எனக்கு ஞாபகம் வந்துச்சு, பொண்ணுங்க மேரேஜ் ஆகுற வரைக்கும் தான் அம்மா அப்பா கூட இருக்க முடியும். அதனால கொஞ்ச நாளைக்கு அம்மா அப்பா கூட இருந்து ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். என்னோட பேட் லக், எழுதி கொடுத்த ஒரு 1 வீக்லேயே கொரோனா லாக்டவுன் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கு மேலே வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரியே தெரியலை. வீட்டில் என்னால் இருக்கவே முடியலை, ரொம்ப போர் அடிச்சது. அப்போதான் என்னோட ஃப்ரெண்டு பேசும்போது சொன்னா, இந்த மாதிரி இங்கே ஆள் எடுக்கிறாங்க போய் பாருன்னு சொல்லி. எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். ஆனால் அம்மா அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதோட விட்டுட்டேன். அப்புறம் திரும்பி வந்து கோரிப்பாளையத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். போயிட்டு அப்படியே அந்த கடை என்னென்ன பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு போனேன். போனதுமே ஓனர் என்ன ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. நான் டக்குன்னு ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அம்மா கூட ஒரு செகண்ட் முழிச்சிட்டாங்க, என்னடி இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு. மனசுக்கு பிடிச்சி பண்ணுற வேலை எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த கேபினில் தான் நான் எப்போவுமே இருப்பேன். அங்கே தான் நான் கேஷியராக ஒர்க் பண்ணேன். இப்போ கோட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. நான் இருக்கும்போது கோட்டெல்லாம் கிடையாது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் ஒர்க் பண்ணலான்னு தான் நான் ஜாயின் பண்ணேன். ஆனால் ஓப்பன் பண்ணியுமே எனக்கு வந்து போக மனசே இல்லை. காரணம் ஓனர் அண்ணன் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் என்னை அங்கேருந்து போகவே விடலை. ஒரு தடவைலாம் அமௌண்ட் ரொம்ப லோவாக இருந்தது. அமௌண்ட்டு குறையுதுன்னு நான் சொன்னப்போ அவங்க நீங்கள் டோட்டலாக தான் விட்டுருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் கஸ்டமர்ட்டெல்லாம் விட மாட்டீங்க, திரும்பி டோட்டல் போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி திருப்பி டோட்டல் போட்டு பார்க்கும்போது கணக்கு ஈக்குவலாக தான் வந்தது. அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கைக்காகவே எனக்கு அந்த கடையை விட்டு போக விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் ஸ்கூலும் ஓப்பன் ஆச்சு. வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கலான்னு ஒரு பேச்சும் எடுத்தாங்க. சரி இனிமேல் வந்து ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணோன்னாலுமே போயிட்டு திரும்பி 3 மாதம் 6 மாதத்தில் ஸ்கூலை விட்டு திரும்ப வெளியில் வர்ற மாதிரி ஆகிடும். அதனால மேரேஜ் வரைக்கும் இங்கேயே ஒர்க் பண்ணலான்னு இருந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் வரைக்குமே அங்கே தான் ஒர்க் பண்ணேன். நிறைய பேர் ஆனால் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன படிச்சுட்டு இங்கே வந்து வேலை பார்க்குறேன்னு. மனசுக்கு பிடிச்சி பார்க்குற எந்த வேலையுமே தப்பு இல்லை. மதுரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணுங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடை அப்படியே எக்ஸாக்டாக கோரிப்பாளையம் ஜிஹெச்சுக்கு அப்படியே பின்னாடி தான் இருக்கு. கடை பேரு ஜம்ஜம் ஃபாசில் அகமது. அன்னைக்கு பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் ஊருக்குமே கிளம்பியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே அம்மா தான் ரெடி பண்ணாங்க. நான் லக்கேஜ் ஃபுல்லாக பேக் பண்ணிட்டு பாப்பாவை ரெடி பண்ணி விட்டு நானுமே கிளம்பிட்டு இருந்தேன். அம்மா எடுத்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த மளிகை பொருள் திங்ஸ் தான். அம்மா எப்போவுமே வருஷத்தில் ஒரு நாள் கொல்லிமலையில் போய் இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்ததுமே 3 பேத்துக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது அக்காவுக்கு நாங்கள் போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம். இப்போ இருக்கிறதெல்லாம் எனக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான். நான் கொஞ்சமாக மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். அப்பப்போ வர்றப்போ வர்றப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலான்னு. எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு போனோன்னா என்னால் தூக்கிட்டு போக முடியாது, அதுக்காக தான். எங்களுக்கு மதியானம் 12 மணி போல் சென்னைக்கு ட்ரெயின். வீட்டிலேருந்து ஒரு 10 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. எங்கள் ஊரில் பஸ் ஏறும்போதே நக்ஷி குட்டி அம்மாச்சி அம்மாச்சின்னு கத்திக்கிட்டே இருந்தா, பாவமாக இருந்தது. ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் எங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு தாத்தா பாட்டி உட்காந்துருந்தாங்க. அம்மாச்சி எங்கன்னு கேட்கவுமே அவங்கள தான் கை காட்டினா. சென்னை வர வரைக்குமே அவங்க கூடயே தான் விளையாடிட்டு வந்தா. அவங்க தாம்பரத்தில் இறங்கி போகவுமே பாப்பா மறுபடியும் ரொம்ப டல்லாயிட்டா. பார்க்கவே பாவமாக இருந்தது. வீட்டுக்கு வந்துமே ரொம்ப அமைதியாகவே தான் இருந்தா. அம்மா அப்பாவுக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, ஊருக்கு வந்து தானே ஆகணும். ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு மறுநாள் 2 நாளும் ரொம்ப டல்லாக தான் இருந்தா பாப்பா. கீழே இறங்க மாட்டேன்ட்டா. யாராவது ஒருத்தர் தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருந்தோம். அப்புறம் 2 நாளுக்கு அப்புறமா இப்போ நார்மல் ஆயிட்டா. மறுநாள் மீல் மேக்கரில் கிரேவி செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்தது. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். புதினா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சது, அதையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் 1.5 சம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு. தண்ணி கொதி வர்றதுக்கு முன்னாடியே மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீல் மேக்கரை சேர்த்தது ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீல் மேக்கர் சுடுதண்ணிலே நல்லா ஊறிடும். இப்போ இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீல் மேக்கரில் திரும்ப கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றினோன்னா சூடு அமர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பிழிஞ்சுக்கணும். எல்லா மீல் மேக்கருமே இதே மாதிரி பிழிஞ்சு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும், டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு வறுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் 1 டீஸ்பூன், மல்லி மட்டும் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் லைட் ப்ரௌன் கலரில் வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு 7-8 பல் சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட் ப்ரௌன் கலரில் வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லி, புதினா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கி பொன்னிறமாக வரும்போது இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வீடியோ கிளியராக இல்லை, நானுமே அப்போ அதை கவனிக்கல.
இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரும்போது ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மீல் மேக்கரை வதக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால காரம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இது இப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை இப்போ குழம்புல ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா மீல் மேக்கர் கொஞ்சம் தண்ணியை உறிஞ்சிக்கிறோம், அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த டைமில் நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே நான் வறுத்து அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது எல்லாத்தையுமே பொடியை ஆட் பண்ணி கூட குழம்பு வைக்கலாம். ஆனால் வறுத்து அரைச்சி குழம்பு வச்சோன்னா அந்த டேஸ்ட்டே தனி தான். இந்த மீல் மேக்கர் கிரேவி கிட்டத்தட்ட மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கிரேவி சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கிரேவிக்கு என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பாடு தான் வேணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சாதம் வடிச்சிட்டேன். எனக்கும் பாப்பாவுக்கும் இட்லி ஊற்றிருந்தேன். எல்லாத்துக்குமே இந்த கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நம்ம இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.